ஆமென் சொல்லுங்கள். நம்பர் 1, முதலாவதாக எனக்கு வேண்டாம், எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம், என்னை எடுத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே, நான் உயிரோடு இருக்க விரும்பல அப்படின்னு இந்த யோனா சொல்றதுக்கு ஃபர்ஸ்ட் காரணம் ஒரே ஒரு தோல்வி, நான் இனி எழும்ப மாட்டேன்ற ஒரு முடிவுக்கு அவன் வந்துட்டான். நம்பர் 2, இரண்டாவதாக அவனுடைய ஒரு திசை மாறிய பயணம் வந்து நான் இனி திரும்பி வரமாட்டேன், நான் யூஸ்லெஸ், நான் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி அவனை வந்து நிற்க பண்ணிருச்சு. நம்பர் 3, மூன்றாவது அவனுடைய வாழ்க்கையிலே பிடிக்காத ஒரு காரியத்தை அவன் கையில ஆண்டவர் செய் அப்படின்னு சொன்னதுனால அவன் என்ன நினைச்சான் அப்படின்னு சொன்னா, நான் யூஸ்லெஸ், நான் பிரயோஜனம் இல்லைன்னு நினைச்சான். அவன் ஆசைப்பட்டது, அவனுக்கு ரொம்ப பிடிச்சது, அவன் நேசித்தது வேற. ஆனா கர்த்தர் அவனை போ சொன்னது சுத்தமா யோனாவை பார்த்து என்ன சொன்னாலும் யோனா அமைதியா தலையாட்டியிருப்பான். இதுவே ஆண்டவர் அவனை கூப்பிட்டு தர்சீசுக்கு போன்னு சொன்னா கோடி கும்பிடு போட்டுட்டு ஆண்டவருக்கு போற வழி முழுக்க நடுவே நன்றி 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 நன்றின்னு பாடிட்டே போயிருப்பான். ஆனா ஆண்டவர் என்ன சொல்லனா, நீ இந்த தர்சீசுக்கு போகாத, அவனுக்கு பிடிக்காத ஒரு வார்த்தை நினிவே. அவனுக்கு பிறக்கும் போதே பிடிக்கல, அவனுக்கு சொல்லி கொடுத்தவங்களும் அப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க. எங்க போனாலும் நினிவேனுடைய ஜனங்கள் அழிகிறதான நான் பார்க்கணும்னு நினைச்சான். ஆனா இப்ப பிடிக்காத ஒரு பாத்திரத்தை கர்த்தர் அவன் கையில கொடுக்கும்போது இவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னு சொன்னா, நம்ம வேஸ்ட்டு, நம்ம பிரயோஜனம் இல்லை. இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்க விருப்பப்பட்டது, ஆசைப்பட்டது, ஜெபம் பண்ணது, நீங்க உபவாசம் இருந்தது எதையுமே உங்க கையில கொடுக்காம நீங்க வேண்டான்னு நினைச்சது, இது மட்டும் எனக்கு கிடைக்கவே கூடாது, இது மட்டும் என் வாழ்க்கையில அனுபவிக்க கூடாது. உங்க அம்மாவை பார்க்க பார்க்க நீங்க அப்படி ஜெபம் பண்ணிருக்கலாம், உங்க அப்பாவை பார்க்க பார்க்க உங்க கூட இருக்கிற யாரோ ஒருத்தருக்கு நடந்த அந்த காரியத்தை வச்சு அவங்கள பார்க்கும் போதெல்லாம் இந்த மாதிரி மட்டும் என் வாழ்க்கையில வந்துடக்கூடாதுன்னு நினைச்ச ஒன்ன கர்த்தர் இப்போ உங்க கையில கொடுத்து நீ இப்ப டிராவல் பண்ணுன்னு ஆண்டவர் உங்களை அனுப்பும் போது ரொம்ப மனம் உடைஞ்சு போய், அவ்வளவுதான், என் கற்பனை பண்ணது நான் நினைச்சது எதுவுமே நடக்காம ஆப்போசிட்டா எனக்கு வந்திருக்கு, அதனால நீங்க யூஸ்லெஸ், பிரயோஜனம் இல்லைன்னு ஒருவேளை என்னை எடுத்துக்குங்க ஆண்டவரேன்னு சொல்லலாம். ஆனா உண்மையிலேயே என்ன அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்சதை விட பிடிக்காததை கர்த்தர் உங்க கையில கொடுக்கும்போது நீங்க நன்மையா ஏத்துக்கொள்ளுங்க. அந்த பிடிக்காத காரியத்தை கொண்டு கர்த்தர் அந்த பட்டணத்தையே கர்த்தர் ரட்சித்தார். அவன் பிடிச்சதை அவன் கையில கொடுத்திருந்தா கூட இவ்வளவு பெரிய மகிமையை யோனா பார்த்திருக்கவே முடியாது.
பிரதர், உங்களுக்கு பிடிச்சது மாதிரி, நீங்க டிசைன் பண்ணது மாதிரி, நீங்க யோசிச்சது மாதிரி, நீங்க எழுதி வச்சது மாதிரி ஒரு குடும்பம் அமைஞ்சிருந்தா கூட நீங்க கண்டிப்பா இப்படி செஞ்சிருக்க மாட்டீங்க. இவ்வளவு பெரிய அளவுக்கு கர்த்தர் உங்களை கொண்டு வந்திருக்க மாட்டாரு. ஆனா நீங்க பிடிக்காத ஒன்ன கர்த்தர் உங்க கையில கொடுத்ததை ஆசையா ஏற்றுக்கொண்டு நான் உமக்காக செய்வேன்னு நீங்க அர்ப்பணிச்சீங்கன்னா, நீங்க பிடிச்சதை கொடுக்கும்போது எவ்வளவு பெருசா செய்வீங்களோ அதை விட பல மடங்கு பல மடங்கு கர்த்தர் இந்த பிடிக்காத இந்த சூழ்நிலையில கர்த்தர் உங்களை கொண்டு கண்டிப்பாக கர்த்தர் செய்வார். கர்த்தர் சொல்லுகிறார், நீ ஒப்பு கொடு, நீங்க ஒப்பு கொடு. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, இந்த நினிவேயினுடைய சூடு இவனுக்கு பொறுத்துக்கவே இல்லை. எப்பவுமே நமக்கு வெயில் உடம்பு.